Hi dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி வந்து leaf painting தான் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பெயிண்டிங் தான். அதுக்கு வந்துட்டு இந்த இவ்வளோ கலர்ஸ்லாம் தேவையில்லை, சும்மா ரெண்டு கலர் போதும். நான் பெயிண்ட் காமிக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா லீஃப் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பெரிய ட்ராயிங் ஷீட் ஒன்று எடுத்திருக்கேன். அதோட சைடில் வந்து இந்த மாதிரி மாஸ்கின் டேப் போட்டு கவர் பண்ணிக்கிறேன். டேப்பே தேவையில்லைங்க, நான் வந்து ஏதோ ஏதோ ஒரு ஞாபகத்தில் டேப் போட்டுட்டேன். சுற்றிலுமே கவர் ஆகிற மாதிரி நீங்கள் பெயிண்டிங் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து மாஸ்கின் டேப் போட்டுக்கலாம். பட் நான் இந்த தடவை அப்படி பண்ண போகிறதில்ல, சிம்பிளாக தான் பண்ணுறேன். அதனால் மாஸ்கின் டேப் போட வேணாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ட்ராயிங் பண்ணியிருக்கேன். சும்மா ஒரு செடி மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதில் வந்து லீஃபும் அதுக்கப்புறம் வந்துட்டு ஃப்ளவர்ஸும் நம்ம இதுக்கப்புறம் தான் வந்து வைக்க போகிறோம், சரிங்களா? அந்த மரம் மாதிரி அந்த குச்சி இருக்கும்ல, அது மட்டும் தான் வரைஞ்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம லீஃப் வைக்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்தோம்ல லீஃபு, அதை வந்து மேலே மேலே, அதாவது அதோட பின்னாடி சைடு திருப்பிடுங்க. பின்னாடி சைடில் வந்து இந்த மாதிரி க்ரீன் கலர் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து மேலே மேலே டச்சப் கொடுத்துட்டு அதில் வச்சு வச்சு எடுக்கிறேன். ரொம்ப சின்ன சின்ன லீஃபாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது நீங்கள் பண்ண போகிற பெயிண்டிங் பொறுத்து இருக்குது. நீங்கள் பெருசாக பண்ணுறீங்கன்னா பெரிய பெரிய லீவ்ஸ் யூஸ் பண்ணலாம். சின்ன சின்னதாக பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன லீவ்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் வந்து சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் எங்கெல்லாம் வச்சா கொஞ்சம் கரெக்டாக இருக்குமோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி லீஃபில் வந்து பெயிண்ட்டு டிப் பண்ணிவிட்டு நான் வச்சுக்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி லீஃப் பெயிண்டிங்லாம் நான் வந்து ஏற்கனவே ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி லீஃப் பெயிண்டிங்லாம் வந்து வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து நார்மல் A4 ஷீட்லேயே பண்ணலான்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி ட்ராயிங் ஷீட் இல்லைன்னா நார்மல் A4 sheet இருந்துச்சுன்னா அதில் கூட பண்ணலாம். கொஞ்சம் திக்னஸாக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஷார்ட் பேப்பர் இருக்குல்ல, சார்ட் பேப்பரில் கூட பண்ணலாம். ட்ராயிங் ஷீட்டில் தான் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ட்ராயிங் ஷீட் இருந்துச்சுன்னா நம்ம வந்து செஞ்சு பார்க்கலாம். இது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு, ஓகேவா? அந்த லீஃப் வச்சுட்டு அந்த மாதிரி டச்சப் கொடுக்குறது, அதோட இம்ப்ரெஷன் விழுகிறது, அது எல்லாமே வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் பண்ணுறது. அடுத்து வந்து இதுக்கு ஃப்ளவர் வைக்கணும்னு சொன்னல, ஃப்ளவருமே ரொம்ப சிம்பிளான ஃப்ளவர் தான் வைக்க போகிறோம். நான் இப்போ வந்து ஒரு ப்ரெஷ்ஷோட பின்னாடி திருப்பிட்டு இந்த மாதிரி பெட்டல்ஸ் மட்டும் வைக்கிறேன், ஓகேவா? ஒரு பிங்க் கலர் எடுத்துகிட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலர் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பெட்டல் வரைஞ்சி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பட்ஸ் யூஸ் பண்ணி கூட இதை வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த ஃப்ளவர் வந்து வரைஞ்சிக்கலாம். ஃப்ளவர் இன்னும் கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். நான் ஓரளவு மீடியம் சைஸில் வரைஞ்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக நீங்கள் வரைஞ்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போவும் எனக்கு எங்கெல்லாம் தோணுதோ அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு பிளாக் கலர் பெயிண்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த வரைஞ்சிருக்கோம்ல அது சைட் ஃபுல்லாக வந்து மேலே அவுட்லைன் கொடுக்க போகிறோம். பிளாக் கலர் பெயிண்ட்லேயும் பண்ணலாம். நான் வந்து ப்ரஷ் பென் இருந்துச்சு டக்குன்னு, சரி ஓகே ப்ரஷ் பென்லேயே வந்து பண்ணிடலான்னு சொல்லிட்டு ப்ரஷ் பென் யூஸ் பண்ணி அதுக்கு மேலே பண்ணிகிட்ருக்கேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வரைஞ்சோம்ல அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு பென்சிலை வரைஞ்சிட்டு நம்ம வந்துட்டு லீஃபு அதுக்கப்புறம் இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ரஷ் பென்னும் ஆர் வந்து பெயிண்ட்டும் யூஸ் பண்ணி வரைஞ்சி விட்டுக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் இந்த லீவ்ஸ்லேயும் வந்துட்டு சென்டரில் இருக்கிற அந்த லைனும் அதே மாதிரி சைடில் இருக்கும்ல அந்த லீவ்ஸில், ஸோ அந்த லைன்ஸும் போட்டு விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி போட்டிருக்கேன்.
நீங்கள் கேட்கலாம், லீஃப் வந்து நம்ம கையிலேயே வரைஞ்சிருக்கலாமே, நார்மலாக நம்ம வந்து ப்ரஷ்லேயே யூஸ் பண்ணி வரைஞ்சிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ரஷ்ஷில் வரைகிறத விட இந்த மாதிரி நம்ம லீஃப் நேச்சராக எடுத்து அதை வந்து இம்ப்ரெஷன் கொடுக்கும்போது பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், அந்த டெக்ஸ்சர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகேவா? குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஓகேவா? ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சைடில் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஃபுல்லாக மார்ஜின் மாதிரி கொஞ்சம் லைன் போட்டுட்டு அதில் வந்துட்டு yellow colour brush pen use பண்ணி பண்ணியிருக்கேன். ஓகே, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த இது வந்து ஒரு பெரிய மரத்தில் இருக்கிற ஒரு சைடில் இருக்கிற அந்த கொப்பு இருக்கும்ல, அது மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா வந்துட்டு நம்ம இது ஒரு தனியாக ஒரு செடி மாதிரி தெரியணும் அப்படின்னா கீழே ஒரு குட்டி பூந்தொட்டி மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு பேப்பர் கப்பில் வந்து கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட அது கூட பார்க்க அழகாக தான் இருக்கும். ஓகேங்களா? அது வேறு மாதிரி இருக்கும், கிராஃப்டே வந்து அது வேறு மாதிரி இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கார்ட்போர்ட் ஷீட்டில் இதை ஒட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணலாம். ஓகேவா? அவ்வளோதாங்க. இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சிருச்சு. இதை பற்றி வந்து பெருசாக ரொம்ப சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு வந்து ஒன்றுமே கிடையாது. ரொம்ப வந்து சிம்பிளான ஒரு ஆர்ட் அண்ட் பெயிண்டிங் அந்த மாதிரி சொல்லலாம். ஓகேவா? ஓகே, இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து கேட்டிருக்கீங்க, நான் அடுத்தடுத்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.